வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 25/5/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 7:30 8:30 வரையும், பிறகு இன்று மாலை 4:30 5:30 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10:30 11:30 வரையும், பிறகு இன்று இரவு 9:30 10:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை 7 மணி 9 மணி முதல் 10:30 மணி வரையும் ராகு காலம். குளிகை நேரம் இன்று காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மதியம் 1:30 3 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் கிழக்கு திசை சூலம். பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை 5:52 நிகழும். இன்றைய திதி இன்று இரவு 7:24 வரை துதிவியை திதி. அதன் பிறகு திருதியை திதி. இன்றைய கரணம் இன்று காலை 7:37 வரை தைத்துள கரணம். அதன் பிறகு இன்று இரவு 7:24 வரை கரசை கரணம். அதன் பிறகு வணிசை கரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை 5:51 வரை யோகம் சரியில்லை. அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அசுபதி மற்றும் பரணிய நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டம தினம். இந்த சந்திராஷ்டமம் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காதுங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாளில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் உங்களை எந்த சூழல்லையும் பாதிக்காதுங்க. அதற்காக நீங்கள் மாமூலாக செய்த வேலைகள் அனைத்தும் திறன்பட செய்யலாம். அதில் எந்த விதமான குறைகள் வராது. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ video உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். சரிங்களா? பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை. வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு முக்கியமான நாள். உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய மிக சிறந்த நன்னாள். இந்த நாளில் உங்களுக்கு இறை அருள் முழுவதும் இருக்குங்க. அது ஒரு பெரிய பாக்கியம். அது மாதிரி இன்றைக்கி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதற்கு ஏற்ப கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. பாதகம் என்பதற்கு வேலை இல்லை. இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் செய்யலாம். சரிங்களா? ஆக இன்றைய நாள் ஒரு சுப நாள் உங்களுக்கு. மேஷ ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் சிக்கனத்தை கடைப்பிடிக்கணும் நீங்கள். அப்போ தான் நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்று ஏற்றமும் இல்லை இறக்கமும் இல்லை, உங்களுக்கு நடுநிலையாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய தேவைகளை இன்னைக்கு பூர்த்தி செய்யலாம். அதற்கான ஆதரவாக மற்ற கிரகங்கள்லாம் அமைஞ்சிருக்கிறதுனால கிருத்திகை நட்சத்திரக்காரவங்களுக்கு நீங்கள் உங்களுடைய சுய தேவை இன்று பூர்த்தி. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மனதிலே எந்த விதமான குழப்பங்கள் இல்லாமல் நீங்கள் நினைச்ச காரியம் ஜெயமாக போகுதுங்க. ஜெயம் என்றால் வெற்றி அப்படிங்களா? அதனால் இன்றைய நாள் அனைத்து பிரச்சனையிலும் உங்களுக்கு வெற்றி தான். காலை முதலே உங்களுக்கு தெரியும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, அருகில் உள்ள விநாயகரை மட்டும் ஒரு நிமிடம், ரொம்பலாம் வேணாம், ரொம்ப ஸ்பீடாக போய்கிட்டு இருக்க காலத்தில் ரொம்பலாம் வேண்டாம், ஒரு நிமிடம் நின்று விநாயக பகவானே நான் உன் அடிமை, அவ்வளோதான். எப்படிங்க? நான் உன் அடிமை, அவ்வளோதான். அதை மட்டும் சொல்லிட்டு போனீங்கன்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இன்னைக்கு அனைத்து காரியங்கள்லையும் நீங்கள் வெற்றி வாகை சூடலாம். அதில் மாற்று கருத்தே கிடையாது. காலை முதலே உங்களுக்கு இன்னைக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான கலர் உங்களுக்கு கருநீல நிறங்க.
கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதாக இருந்தாலும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படணும், விவேகத்தை பயன்படுத்தணும். ஆமாங்க, எதாக இருந்தாலும் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து முடிவு செய்யுங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விவாதத்தை ஏற்கனவே நடத்திருப்பீங்க. அந்த விவாதத்தில் நீங்கள் அன்னைக்கு அதை சொன்னீங்க இதை சொன்னீங்கன்னு சொன்னதெல்லாம் இன்றைக்கி மறையும். இன்றைக்கி அவர்கள் வந்து உங்களோட நட்பு பாராட்டுவாங்க. யாரையான திட்டிருந்தீங்கன்னா அவங்க இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட நட்பு பாராட்டுவாங்க, அதில் மாற்றம் இல்லைங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. மாற்றங்கள்னால் வளர்ச்சிக்கான மாற்றங்கள். ஆமாங்க, இது ஒரு நல்ல விஷயங்க உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. அப்பா அது போது போ, இது நல்ல பிரச்சனை, இந்த பிரச்சனை தீர்ந்தது, அது நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இந்த நாள் உங்களுக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கும். மன நிறைவு ஏற்படும். செயலில் வெற்றி, வெற்றிக்கு ஏற்ற ஊதியம். ஆக அலுவலகத்திலையும் சரி, நீங்கள் வேலை பார்க்கும் தனியார் இடமாக இருந்தாலும் சரிங்க, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல வருமானம் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டுங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும் குடும்பத்தில், அதில் மாற்றம் இல்லைங்க. குழந்தைகள் அவருடைய தேவையை பூர்த்தி செய்வீங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறந்த நாளாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நிலம். ஆமாங்க, நீல நிறம். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அனுகூலங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபங்கள் இன்றைய நாள் அதிகமாக கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை பற்றி புரிய வரும். சரிங்களா? கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இந்த நாள் கொஞ்சம் எதுலேயும் பொறுமை கொஞ்சம் அவசியம் தேவைங்க. அதாவது வந்துங்க வேகம், விவேகம், பொறுமை, நிதானம். சரிங்களா? ஆக இன்றைய நாள் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருங்க. அதனால் சாந்தம் தேவைப்படுது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. அலுவலகம் சென்றாலும் சரி, வீட்டிலே இருந்தாலும் சரி, இல்லை எங்கே சென்றாலும் சரிங்க, வெளியூர் பயணம் கூட உங்களுக்கு சித்திக்கும். இருந்தாலும் கவனம், நிதானம் உங்களுக்கு இன்றைய நாள் எச்சரிக்கை விழிப்புணர்வு தேவை. யாருக்கு? கடகராசி அன்பர்களுக்கு. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் 4. சாம்பல் நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலருங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் எதிர்ப்புகள் மறையக்கூடிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்க இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குங்க. பெற்றோர்களோ அல்லது வயதில் முதிர்ந்தவர்களோ உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பாங்க. அந்த ஆலோசனை உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆமாங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்திகள் வந்த வண்ணம் இருக்கும். இன்றைய நாள் மொத்தத்தில் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய செய்தி உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய இன்னைய செய்தி உங்களுக்கு நற்செய்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்ல செய்தினா வெளியூர் செய்தி அல்லது செல்போன் செய்தி அல்லது வெளிநாட்டிலிருந்து நண்பர்கள் உங்களுக்கு நல்ல செய்தி சொல்லுவாங்க. அதே நேரத்தில் உறவுகள் மூலமாக திருமணங்கள் சம்பந்தப்பட்ட செய்தியாக கூட இருக்கலாம். அல்லது நீங்கள் பணிபுரியக்கூடிய இடத்துல ப்ரொமோஷன் பற்றி செய்தியாக இருக்கலாம். ஆக ஒரு சுப செய்தி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. சிம்மராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான கலர் வெளிர் நீல கலருங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சங்கடங்கள் இன்னைக்கு நீங்கிடும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆசைகள், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் எல்லாமே இன்னைக்கு விலக போகுதுங்க. ஆக சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் அற்புதமான நாள் இன்றைய. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அமைதி கிடைக்கக்கூடிய நாளாகவும், இந்த நாளில் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. இந்த நாள் உங்களுக்கு அமைதியாக இருந்தீங்கன்னா வெற்றியாளர் நீங்கள் தாங்க. அமைதிக்கு வெற்றின்னு மறுபடியும் பேருங்க. சரிங்களா? இந்த நாளில் உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் வழிபடலாம் அல்லது தியானங்கள் செய்யலாம். அது மாதிரி செஞ்சீங்கன்னாக்கா இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறந்த நற்பலன்களை கொடுக்குங்க. சரிங்களா? விருந்தினர்கள் வருகை உண்டுங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு விருந்தினர்கள் வருகை உண்டு. அதனால் சந்தோஷம் நிலவும். அவங்க விருந்தினர் வந்துட்டாங்கனாலும் அவங்கள்ட்டையும் அதிகமாக பேசாதீங்க. ஆக பேச்சை குறைக்கணும். அதுதான் அமைதி என்றாலே பேச்சை குறைக்கணும். பேச்சை குறைத்தா எல்லாமே நல்லாயிருக்கும். சரிங்களா? இந்த கன்னிராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான கலர் இளம் சிகப்பு நிறங்க.
உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திப்புகள் நிகழக்கூடிய நாள் இன்னைக்கு. சரிங்களா? அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான நிகழ்ச்சிகள், சாதகமான நாளாக இன்னைக்கு நாள் இருக்குங்க. அதில் மாற்றம் இல்லை. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பரிசுக்கு நிகரான பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் அலுவலக பணியில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா நீங்கள் இன்னைக்கு உங்களுக்கு மேலுள்ள அதிகாரிகளே உங்களை மனதார பாராட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி கீழே நீங்கள் ஒரு ஓனர்கிட்ட வேலை செய்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்க ஓனர் பாராட்டுவாங்க. குடும்பத்தில் யாருமே அங்கெல்லாம் பாராட்டலை ஏன்னா வீட்டில் மனைவி, குழந்தைகள், பெற்றோர்கள் ஆக மொத்தத்தில் இன்னைக்கு உங்களுக்கு பாராட்டு நிச்சயம் உண்டுங்க, மாற்றுகிறது இல்லைங்க. சரிங்களா? உங்களுடைய எண்ணங்களை அவங்க புரிஞ்சுப்பாங்க. யார்? உங்களுடைய மனைவி, குழந்தைகள் எல்லாமே உங்களுடைய எண்ணங்களை புரிஞ்சுப்பாங்க. அதனால் உங்களுக்கு மன சந்தோஷமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 5ங்க. அதிர்ஷ்டமான கலர்னா சில்வர் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலருங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவலைகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருத்தங்கள் நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இன்னைக்கு எடுக்கக்கூடிய முயற்சியில் மாபெரும் வெற்றி பெற போகிறது நீங்கள் தான். 100க்கு 100 இன்னைய முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? புதுசாக வியாபாரிகள் இன்னொரு பிரான்ச் போடலான்னு நினைக்கலாம், அது நடக்கும். சினி ஃபீல்டில் உள்ளவங்க வேறொரு பட பூஜைக்கு இன்னைக்கு ஒப்பந்தம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டுங்க. அதனால் பிரான்ச் போடலாம், அடுத்த படம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இன்றைய நாளில் விவசாய பணிகள், விவசாய சம்பந்தப்பட்ட பொருள்கள் விற்பனையாளர்கள் சாதிக்க பிறந்தவங்க அவங்களுக்கு நல்லது ஒரு முயற்சிக்கு தக்க பலன் கிடைக்கும். அதில் மாற்றம் இல்லைங்க. விருட்சக ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 4. அதிர்ஷ்டமான கலர் பச்சை நிறம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அரசு மற்றும் தனியார் உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் நெருக்கம் அதிகரிக்கும் இன்னைக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புரிதல் உண்டாகக்கூடிய மிக சிறந்த நாளுங்க.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களை மெச்சி விஐபி என்று சந்திப்பாங்க. அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பாராட்டுகளும் செய்வாங்க. உங்களுக்கு உங்களுடைய வேலை நிமித்தமாக வேலையை கருதி உங்களை புகழ்ந்து தள்ளுவதற்கு இன்னைக்கு ஒரு, அதாவது ஒரு பாராட்டு மழைன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பாராட்டு மழை எல்லாரும் பேசுகிறது, இது அப்படி இல்லை. இது அந்த நிர்வாகத்தில் உள்ளவங்க மட்டும் உங்களை, அப்பா நீங்கள் இல்லைன்னா அந்த வேலை செஞ்சுருக்க முடியாதுப்பா, நல்லா இருக்குது, நல்லா அருமையாக செஞ்சீங்க, நீங்கள் ஒரு சாதனையாளர் அப்படின்னு உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாள் கோர்ட்டில் கேஸ் நடைபெற்றவங்க இன்றைக்கி கேஸை எடுத்து நடத்துகிற வக்கீலுக்கு இன்றைக்கி பாராட்டு நடக்குங்க. ஆமாம், ஏன்னா அவருடைய வாத திறமையால் இன்றைய நாள் அந்த கேஸ் வெற்றி அடையுது. இந்த வெற்றி பெறவங்களுக்கு இன்றைக்கி பாராட்டு நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆக தனுசு ராசி அன்பர்களுக்கு பாராட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 9. வெண் மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமான கலருங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனைகள், புதிய சிந்தனைகள் தோன்றதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் அவசியம் கவனம் தேவைங்க. எதுக்க வர்றவங்களையும் பார்க்கணும், நமக்காகவும் போகணும். ஆக இன்றைய நாள் கவனம் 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 உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலையில் முழு மூச்சாக உங்களை ஈடுபடுத்திப்பீங்க. ஆமாங்க, முழு மூச்சாக ஈடுபடுத்தும் போது உங்களுக்கு ஒரு இனம் புரியாத சந்தோஷம். ஆமாம், இதை நம்ம முடிச்சிட்டோம்னா நம்ம தான் ஏன் டார்கெட்டில் முடித்தோம், நம்ம குரூப்லேயே நம்ம மட்டும்தான் இதை முடிக்கிறோம், ஆக நமக்கு அந்த பரிசு கிடைக்கும் அப்படின்லாம் ஒரு கற்பனை கதையை நெஞ்சிலே சுமந்த வண்ணம் இந்த மகர ராசி அன்பர்கள் ஆர்வத்தில் இன்னைக்கு எல்லாம் செய்வாங்க. ஆமாங்க, இந்த நாள் உங்களுக்கு ஒரு உங்களுடைய ஆர்வம், அதற்கு உங்களுடைய மன ஓட்டத்துக்கு ஈடாக செயல்களும் அமையுதுங்க. அதுதான் பெரிய விஷயம். அதனால் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அருகே சென்று விட்டீங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சைங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விவேகம் இன்னைக்கு கொஞ்சம் செயல்படுத்தணும். நீங்கள் விவேகத்தை கொண்டாடணும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அலைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செலவு காத்திருக்கு. ஆமாம், செலவு காத்திருக்குங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பிறரின் உதவியும் அரசு உதவியும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆக அரசாங்கத்தில் ஏதேனும் லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கனாலும், இல்லை தனியாரில் ஏதாச்சும் லோன் அப்ளை பண்ணியிருந்தாலும், அல்லது ஒரு சின்ன செயலுக்காக ஒருத்தவங்களை கூப்பிட்டுருந்தா கூட அவங்களும் வந்து ஒரு மனித ரூபத்தில் வந்து உதவி செய்யறதுக்கு கடவுள் கூட இன்னைக்கு வந்து உங்களுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு உதவி செய்ய காத்திருக்காருங்க. இந்த நாள் அடுத்தவர்கள் உதவியும் கடவுளின் அனுக்கிரகமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது என்பதை நீங்கள் அறிஞ்சிக்கணும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 6ங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். சரிங்களா? அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாமர்த்தியம், உங்களுடைய சாமர்த்தியம் இன்னைக்கு தெரிய வரும். சதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகம் ஏற்படுங்க. இன்னைக்கு எந்த தொழில் செஞ்சாலும் அதில் முழுமூச்சாக ஈடுபாடு செய்வீங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திறமைகள், உங்கள் திறமை முழு திறமையை வெளிப்படுத்துறதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு உண்டுங்க. மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பக்தி கலந்த நாளாக இந்த நாள் அமையுங்க. இந்த நாள் குலதெய்வ வழிபாடு அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாளில் நீங்கள் கடவுளை போய் சந்திச்சிங்கன்னா பெருசாக நீங்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் எல்லாம் செலவு பண்ண வேண்டியதில்லை. ஒரே ஒரு அர்ச்சனை மட்டும் பண்ணுங்க. அதுவும் முடியலையா கையெடுத்து கும்பிட்டு நான் உன் அடிமை, அவ்வளோதான். நீங்கள் எந்த சாமியை கும்பிட்றீங்களோ அந்த சாமியை நினச்சி நான் உன் அடிமை, காப்பதும் ஏற்பதும் நீயே, அவ்வளோதான். அதோடு முடிச்சிங்க. அது உங்களை காத்து நிற்கும், உங்களுக்கு வேண்டிய உதவியை செய்யும், உங்களோட குடும்பத்தை காப்பாற்றும். அதனால் நீங்கள் மீனராசி அன்பர்கள் இன்றைய நாள் தெய்வ வழிபாடு, உங்களுக்கு இஷ்டம் எதுவோ அந்த தெய்வ வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில் எல்லா வளமும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? மீனராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 4. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய பெருமை வெளில வரும் இன்னைக்கு. ஆமாம், உங்களுடைய பெருமை பொறுமை எல்லாமே வெளில வரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அனுசரித்து போனீங்கன்னா வெற்றியாளர் நீங்கள் தாங்க. அடுத்தவங்களை அனுசரித்து போகணும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு நாள் எதிலும் கவனம் தேவை, இல்லை என்றால் விரயம் காத்திருக்கு. அதனால் முடிஞ்ச வரலையும் கவனமாக செயல்படுங்க. அதாவது விலை உயர்ந்த பொருள்கள் அதை கையாளும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சரிங்களா? அதுக்கு நீங்கள் கையாளாமல் இருக்கிறதே பெஸ்ட்டு. ஆமாம், விலை உயர்ந்த பொருள்கள் இன்றைக்கி நீங்கள் தொடாமல் இருந்தீங்கன்னாவே அது ஜாக்கிரதையாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரலையும் ரேவதி நட்சத்திர அன்பர்கள் நான் சொன்னதை மட்டும் கொஞ்சம் கேட்டுக்குங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை செய்வார் என கூறி இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.